அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, நான் பிராமின் ஆகிய நான் இந்த பிறவியிலே எனக்கு இறைவன் என்று சொல்லப்படுகிற அந்த இறைவன் இறைவி இவர்கள் அனுகிரகம் செய்த அந்த நிகழ்வுகளை எல்லாம் போற்றி திருநாமங்களாக வைத்து அவைகளை பற்றிய விளக்கங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். ஏன் நான் பிராமின் என்று சொல்லுகிறேன் என்றால், பிராமணன் என்றால் பிரம்மத்தை உணர்ந்தவன் பிராமணன், பிரம்மம் என்றால் இறைவன். இறைவனை உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் பிராமின் என்ற பட்டம் வந்திருக்க வேண்டும். ஆனால் தலைகீழாக அது மாறி இறைவனை உணர்ந்து போராடி விஸ்வாமித்திரருக்கு மட்டும் பிராமின் பட்டம் கொடுத்துட்டு மற்றவங்களுக்கெல்லாம் கதவை சாத்திட்டு பிரம்மன்னால என்னென்ன தெரியாத அந்த ஜாதியில் பிறந்தவர்களுக்கு பிராமின் என்ற பட்டத்தை எவ்வளவு பெரிய ஒரு புரட்டு வேலை நடந்திருக்கிறது. அதை அவர்கள் நிலை நிறுத்தி கொண்டார்கள். 1000 வருடங்களாக நிலை நிறுத்தி கொண்டதனால் அது அப்படியே பழக்கத்திற்கு வந்துவிட்டது. அதுதான் அவர்கள் செய்கிற சூழ்ச்சி. ஒரு தில்லுமுள்ள ஒரு கண்காணாத இடத்தில் அரங்கேற்றி விடுவார்கள். அதற்கு பிறகு அதை மெது மெதுவாக பரவ வைத்து விடுவார்கள். அது 500 1000 யாருக்கும் தெரியாமலே அந்த பொய் பரவி விட்டிருக்கும். அவ்வளோதான், பரவி விட்டது. இதுதான் சம்பிரதாயம் தான் நடைமுறை என்று அதை ஸ்ட்ராங் பண்ணுவார்கள். இதனால் பிரம்மத்தை உணர்ந்தாலும் நான் பிராமின் என்ற பெயரோடு உழவ வேண்டியது இருக்கிறது. என்னை போன்றவர்கள், பிரம்மனால் என்னன்னு தெரியாதவர்கள், வெறும் சாஸ்திர படிப்பு வரைக்கும் தெரிந்தவர்கள், பிறப்பினால் பிராமின் என்ற பட்டத்தோடு சுற்றி கொண்டு இருக்க வேண்டியார்கள். இவ்வளவுதான். அந்த இது என்ன, இதனால் என்ன பெரிய இழப்பு என்றால், ஒரு பிராமணன் எப்படி இருப்பான் என்ற டெஃபினேஷன் இருக்கிறது அல்லவா, வரையறை, எப்படியெல்லாம் இருப்பான் என்று. அது பிரம்மத்தை உணர்ந்த அந்த மனிதன் இப்படி இருப்பான் என்ற அந்த பொருள் எல்லாம் ஒரு ஜாதியில் பிறந்து பிரம்மத்தையே உணராத தகுதியற்ற ஒருவனுக்கு அப்படியே அதை திருப்பப்பட்டு விடுகிறது, அவர்களுக்கு சாற்றப்பட்டு விடுகிறது. அப்பொழுது பிரம்மத்தை உணர்ந்த ஒரு பிராமணனை கொலை செய்தால் கடவுளையே கொல்வதற்கு சமம் என்ற அந்த வரி பிராமண ஜாதியில் பிறந்த ஒரு அயோக்கியனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாலும் அது கடவுளுக்கே தூக்கு தண்டனை கொடுத்தது போல என்று திருப்பப்பட்டு விடுகிறது.
காந்தியே கொன்றான் கோட்சே, பிராமணன் ஜாதியில் பிறந்துட்டு. அவனை தூக்கில் போடும்போது இதெல்லாம் வாதம் வைத்தார்கள். பிராமணனுக்கு கொலை செஞ்சால் மொட்டை அடிச்சிட்டா போதுமா, காந்தியை கொன்னாலும் அவனை மொட்டை அடிச்சிட்டா அதுதான் பெரிய தண்டனை, அதனால் விட்டுணுன்னா அது ஏதோ நல்ல காலம், அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு சட்டம் இதை ஏற்பட்டார்கள். அதனால் இது இப்படி ஒரு பெரிய குழப்படியை 1000 வருடங்களாக நிலைநிறுத்தி விட்டதனால் என் போன்றவர்கள் கடவுளை பற்றி சொல்ல வரும் பொழுது எல்லா இடத்துலையும் இவர்களுடைய தில்லுமுள்ளு தில்லுமுள்ளு வந்து முட்டுக்கட்டை போடுகிறது. அப்போ அந்த முட்டுக்கட்டைகளை எல்லாம் பற்றி விளக்கம் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. சிறிது காலம் கழித்து பார்த்தால் கடவுளை சொல்வதை விட்டுவிட்டு இந்த முட்டுக்கட்டைகளை பற்றியே பேச வேண்டியதாகிடுது. அதனால தான் நான் இது என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சு, இவனுங்க என்னடா இப்படி பண்ணிட்டானுங்களேன்னு. அப்புறம் திருமூலர் தான் சொன்னார், மூட பிராமணன்னு சொன்னார். பித்தியரும் மூட பிராமணன்னு சொன்னார். ரொம்ப அவ்வளோ சந்தோஷப்பட்ட அந்த வரியை படித்தோன்னு. 57 வயசில் தான் படித்தேன் அந்த வரியை. அவ்வளோ சந்தோஷப்பட்டோம். அப்பா சொன்னாரா அவர், பித்தியரும் மூட பிராமணர்கள்னு சொன்னார். சத்தியமின்றி தனிவடியும் தான் என்று, சத்தியம் இருக்காது அவன்கிட்ட. அவரு தான் இந்த பிறப்பினால் இருக்கிற பிராமணனை பற்றி தெளிவாக சொல்லிட்டார். அவ்வளோதான், மூட பிராமணன்னார். இது போதட்டா சாமி எனக்கு. ஏன்னா எங்கேயுமே அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது. நான் பிராமணனே வரான் சண்டைக்கு. அவங்க அப்பான்னு அவங்க வேலை உண்டு அவங்க உண்டுன்னு இருக்கிறாங்க. ஒரு திட்டு வேலையை செஞ்சு எஸ்டாப்ளிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க உண்டா வேலை உண்டுன்னு தான் இருப்பான் இல்லையா? உங்கள் சொத்தை உங்களை நல்லா பிடிக்கணும் ஒருத்தன் உங்களை நல்லா பட்டை தீட்டி அமுச்சு விட்டுட்டா அப்புறம் அவன் உண்டா வேலை உண்டுன்னு அவன் தான் இருப்பான். பறி கொடுத்தவன் நீவன் தான் குதிப்பான் தாத்தைன்னு. அதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால தான் அந்த ஆரம்பத்திலேயே நான் பிராமின் உள்ளங்களேன்னு கூப்பிட்டேன். ஏன்னா இந்த மூண பிராமணர்கள்ட்ட நம்மளால் வம்படிக்க முடியாத சாமி. ஆனால் அவர்களிடம் ஏமாந்து நம்மையே எதிர்க்கிற இந்த நான் பிராமின் கூட்டம் ஒன்று இருக்கிறது வேறு, அவர்களுடைய கைக்கூலிகளாக அவர்கள்ட்ட ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா தெரிந்தே இருப்பான் அவங்க பக்கம். அவங்க பக்கம் இருந்தால் தான் லாபம், எவ்வளோ விதமான லாபங்கள் இருக்கின்றன. அதனால் அதில் இருப்பான், அவனையும் தள்ளிடு. அதுக்கு பிறகு சாதாரண மக்கள் இருக்கு, இவ்வளோ எண்ணிக்கை அதிகம் பாமர மக்கள். அதனால் நான் இதை சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அவர்களிடம் போய் நீங்கள் பிராமணன்னு பேசினா உடனே பார்த்தா சாதுரியமாக உனக்கு என்ன விடை சொல்லணுமோ, பிரம்மத்தை உணர்ந்தோம் பிராமணன் அப்படின்ட்டுவான், அவ்வளோதான். அப்போனா இந்த பிராமணர் பிறந்தவங்க எல்லாரும் பிரம்மத்தை உணர்ந்தவர்கள் என்பதை போல பொருளாகி விடுகிறது. இப்போ நான் பிராமணன்னா பிரம்மத்தை உணர்ந்தே இருந்தாலும் கிருஷ்ணர் தான் பிரம்மத்தை பற்றியே பேசுகிறவரே நான் பிராமின். அவருக்கே நான் பிராமின் தான் பேர். பிரம்மத்தை உணர்ந்த பிராமணன் பேர் இல்லை. அர்ஜுனனுக்கு சொல்லி உணர்த்தினார், அவனும் நான் பிராமின் தான் பேர். அவனுக்கு பிரம்மத்தை உணர்ந்த பிராமணன்னு கிடையாது. இது ஒன்றுமே செய்ய முடியாது. செய்யணுன்னா போய் சண்டை போட்டு விஸ்வாமித்திர மாதிரி ஒம்பட்சி வழக்காடி, அவர் வந்து ராஜரிஷி அவர் வந்து சக்கரவர்த்தியாக இருந்து ஆளத்தை விட்டு அவருக்கு ஏற்கனவே நிறைய பின்பலம்லாம் இருக்குது. போராடி அப்புறம் போனால் போதும் அவரை மட்டும் உள்ளே சேர்த்து மீதி பேர்களும் கதவு சாத்திட்டு. இப்போ இதனால் நம்ம மக்களுக்கு சொல்லும் பொழுது இதையெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. அந்த பிராமின் என்ற பொருளுக்கு உரியவனுக்கு சேர வேண்டிய சிறப்புகள் எல்லாம் மெதுவாக இந்த ஒரு சின்ன தில்லுமுள்ளு வேலையால் எல்லாமே பிராமண ஜாதியில் பிறந்த அயோக்கியனுக்கு போய் சேர்ந்து போகுது. நான் பிராமின் என்ற ஜாதியில் பிறந்து பிரம்மத்தை உணர்ந்த பிராமணனுக்கு சேர வேண்டிய அந்த பெருமையெல்லாம் அவன் நான் பிராமின்ட்டு அவனுக்கு போய் சேராமலே தடுக்கப்படுகிறது. இவ்வளோ பெரிய அநீதி நடந்து கொண்டே இருக்கிறது. இதில் பிரம்மத்தை உணர்ந்த நான் பிராமின் எண்ணிக்கை கம்மியாக இருக்கும். அதனால அது அவன் பிரச்சனை, நமக்கு என்ன வந்தது? நீ பிராமின்னா சொல்லிக்கோ, நான் பிராமின்னா சொல்லி, எங்களுக்கு என்ன கிடையாது. இந்த மாதிரியாக வருகிறது. அந்த 1000 வருஷம் ஊறிட்டா இந்த மாதிரி ஆகிவிடும். நடைமுறையில் அப்படி தான் இருக்குது, அப்படியே விடு. இதெல்லாம் இவர்கள் வருவார்கள். அப்போ உண்மையை யார் தான் எடுத்து சொல்வது? உண்மையை யார் தான் புரிய வைப்பது? இதுதான் சிக்கல். ஏன் வந்து பிராமண ஜாதியை ஒதுக்குங்கள் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் அவங்கள போய் சண்டை போட வேணாம், அவங்க மேலே வெறுப்பு நீங்கள் காட்ட வேணாம். ஆனால் திருமூலர் சொல்வதை நடைமுறைப்படுத்துங்கள். பித்தீரும் மூடர் பிராமணர் தாம் அன்றே. அவர்களை கருவறையில் விட்டால் நாட்டிலே பஞ்சம் வரும், ஆட்சி செய்கிறவன் நோய் வந்து செத்து விடுவான்னு சொன்னார். எவ்வளோ 3000 ஆண்டுகள் சொன்னார். அதுக்கு முன்னால் 6000 ஆண்டுகளுக்கு முன்னாலே சொன்னார். கரெக்டாக செத்து போட்டான், எல்லா ராஜாவும் போயிட்டான். பேர் கொண்ட பார்ப்பான் பிரான் தன்னை அர்ச்சித்தால் போர் கொண்ட வேந்தருக்கு பொல்லா வியாதியாம்னார். செத்து போயிட்டானுங்க எல்லாரும். ஏன்? இவனை தான் கருவறையில் எடுத்து வந்து விட்டானு. தமிழர்கள் பூஜை செய்து கொண்ட கருவறையில எல்லாம் இந்த பிராமணர்களை கொண்டு வந்து உள்ள நுழைச்சிட்டான். நுழைச்ச உடனே அவர் கரெக்டாக சொன்னார். அவர் பொல்லா வியாதி வரும்டா, திரும்ப சொல்லார் அதெல்லாம் அப்படின்னா செத்து போயிட்டான். எல்லாம் போயிடுச்சு, அரசாட்சியும் போயிடுச்சு, ராஜ பரம்பரை போயிடுச்சு. இன்னைக்கு யாராவது ராஜ பரம்பரை சொல்ல சொல்லலாம். யாராவது போனால் ராஜ நட நடக்கிற ஒரு பெரிய ராஜ பரம்பரை நினப்புன்றான்ல, யாரோ சொல்ல சொல்லு. ராஜ பரம்பரை தான் கூலியர் ஓட்டுதே நிறைய இடத்துல. இல்லை போயிடுச்சா திருமூலர் சொல்லு தானே, சொல்லுக்கு திருமூலர் தான் சொல்லுவாங்க. வில்லுக்கு விஜயன்னா சொல்லுக்கு திருமூலர்னு சொன்ன அந்த சொல்லு 6000 வருஷம் அப்படியே பழிக்குது பாரு. அப்படியே பார்கொண்ட நாட்டிற்கு பஞ்சமும் ஆமேன்னார். செழிப்பு வாய்ந்த இந்தியா அது. இந்தியாவினுடைய செழிப்பை பார்த்து தான் எல்லாம் வெளிநாடு படையெடுத்துன்னு படையெடுத்து வந்து பிடிச்சான். அதெல்லாம் கொள்ளடிச்சுன்னு போனான். இன்னைக்கு வறுமை கோட்டு கீழே வந்து போச்சா? ஏன் அந்த வலிமையாக அந்த இறையாற்றல் தடுத்து நிறுத்த முடியல. அரசர் வெளிநாட்டை படையெடுத்து வந்தால் இவங்க யார் கருவறையில் பூஜை செய்யக்கூடாதோ அவனை உள்ளே வச்சுக்கிறான், அவன் பூஜை செய்கிறான். செஞ்சால் அந்த கடவுள்கள்லாம் அந்த அளவுக்கு ஆற்றல் இருக்காது. கடவுள் இருக்கும், ஆற்றல் இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு செய்யாது, அது காப்பாற்றாது.
அவ்வளோ ஒன்றுன்னு தான் சொன்னார். இல்லைன்னா அவருக்கு என்ன தலையெழுத்தா? திருமூலருக்கு பிராமண துவேஷம், ஒரு பிராமணரை பார்த்து பொறாமையால் சொன்னார். சொல்ல சொல்ல இதுதானே இவனுக்கு வாதம் வைக்கிறானுங்க முன்னால். எதையாவது சொன்னால் பிராமண துவேஷம், பிராமணன்னா இலக்காரம், பிராமணரை பார்த்து பொறாமையால் சொல்கிறான்னா திருமூலருக்கு என்னடா பொறாமை? 3000 ஆண்டு வாழ்ந்த சித்தர்ரா அவர். நீ 30 வருஷத்துக்குள்ளேயே நீ வா, நீ இதுலேருந்து சுகர்லேருந்து பிபிலேருந்து ஊசியை மாத்திரையை முழுங்கின்னு கிடக்குற. அவருக்கு என்ன உன்னை பார்த்து பொறாம வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அவர் சொன்ன சொல்லுட, பிராமணரில் நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், கருவறையிலேருந்து மட்டும் அவங்களை தயவு செஞ்சு வெளியேற்று. அது வந்து அனுமதிக்கப்படாத ஒரு விஷயம். போய் சராபரான் சண்டைக்கு போயிடாதீங்க, அவனுக்கு கூலிப்படை நிறைய வச்சுக்கிறான். அதனால் பொறுமையாக அறிவை கொண்டு முதலிலே நம் மக்களுக்கு உணர்த்துங்கள் என்ன நடக்கக்கூடாது, ஆனால் எது நடந்து கொண்டு இருக்கிறது. மக்களுக்கு எல்லாம் புரிய வைத்து விட்டால் அதற்கு பிறகு தானாகவே மக்கள் கைவிட்டால் போதும். இப்பொழுது தமிழ் முறையில் திருமணம், தமிழ் முறையில் குடமுழுக்கெல்லாம் வந்து விட்டது, நன்றாக செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இது சரியான ஒரு வளர்ச்சி. இதே போல் போய்கொண்டே இருக்கும் பொழுது இந்த திருமூலருடைய உண்மையை சொல்லிக்கொண்டே செல்ல வேண்டும். இதனால் இந்த விளைவுகளை கண்கூடாக பார்க்குறோம் என்று சொல்ல வேண்டும். அது மாதிரிலாம் பண்ணால் அதுக்கு பிறகு பிரம்மத்தை உணர்ந்தவன் பிராமணன் அந்த அர்த்தம் நமக்கு வந்து சரியாக வரும். அப்போ நான் பிராமணாக பிறந்து பிரம்மத்தை உணர்ந்தவனும் பிராமின், பிராமணனா பிறந்து பிரம்மத்தை உணராதவன் நான் பிராமின் தான். அப்படி வரணும் சரியா. ஆனால் இவங்க ரொம்ப டைட் பண்ணி அது ஒரு ஒரு பொய்யை அரங்கேற்றி அதை அப்படியே டைட் பண்ணிடுது, அது வந்து வெளியேறாத அளவுக்கு. இதே போல் இன்னும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால தான் அந்தனர் பிராமணர் இல்லை, அந்தனர் முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிச்சிட்டான் பிராமின் கட்சி. அந்தனர் முன்னேற்ற கழகம்னு ஆரம்பித்து எல்லாம் போட்டு நம்மளாம் பிராமணெலாம் ஒன்றா சேர்த்து நமக்குன்னு ஒரு கட்சி இருந்தால் தான் நம்மளுக்கு வரும். அதுக்கு என்ன பேர் வைக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் அந்தனர் பிராமண அந்தனர் முன்னேற்ற கழகமாக. அப்புறம் அந்தனர் பிராமணர் இல்லடான்னு சார் உங்களை தான் பேசின்னு இருந்தேன். அதை தூக்கி யூடியூப்பில் போட போய் என்னோடய வீடியோலாம் பார்த்தா 300 பேர் பார்ப்பாங்க, அதிகபட்சம் 700 பேர் தான் பார்ப்பாங்க. ஆனால் அந்தன பிராமணர்லாம் போட்டேன்னா 35,000 பேர் பார்க்குறான். அது 35,000 பேர் தாண்டி ஓடினுக்குது அது. அப்போ தான் புரியுது எல்லாம். அது மாதிரி சமூக வலைதளம் இவங்க பிராமணனை தமிழ் படுத்துறேன்னு சொல்லிட்டு அந்தணர்கள் அந்தணர் பேச ஆரம்பிச்சிடறான் எல்லாருமே, இவனே தமிழனே. அப்புறம் இது மாதிரிலாம் பண்ணாதீங்கப்பா, நம்மளே தட்டில் வச்சு கொடுக்குறோம் அவனுக்கு அந்தணர் நீ தான் சொல்லிட்டு அது அந்தணன்ற பொருள் புது பொருள் எல்லாம் விளக்கமெல்லாம் சொன்ன உடனே அதிலே சில பேர் வந்து இனிமேல் நாங்கள் அந்த மாதிரி செய்ய மாட்டோம் சாமி, எங்களுக்கு தெரியாது, இனிமேல் நாங்கள் பிராமண அந்தணர்னு சொல்ல மாட்டோம் அப்படின்லாம் சொன்னாங்க.
அதே போல் இருக்கிறது. அதே போல் ஐயர் என்ற பொருளை வந்து புது பொருள். அவர் எப்படி திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரை தமிழ் நான் பிராமின் அந்தணரான சம்பந்தர், திராவிட சிசு என்று ஆதிசங்கராலேயே அழைக்கப்பட்ட, திராவிட என்றால் நான் பிராமின் அர்த்தம், அழைக்கப்பட்ட சம்பந்தர் ஐயரே என்று பல முறை சொன்னார் என்று உங்கள்கிட்ட தான் சொன்னேன். அப்புறம் அதையும் அந்த யூடியூப்பில் போட்டதில் சில பேர் அதை ஒப்புக்கொண்டு இனிமேல் உயர்வானர்களை மட்டும்தான் நாம் ஐயர் என்று நாங்கள் இனிமேல் அழைப்போம், இனிமேல் பாணர்களை ஐயர் என்று அழைக்கலாம், இனிமேல் இந்த ஐயர்னா பிராமணன்ற மாதிரி எல்லாம் பிடிங்கிறது. அவனுக்கு பிடிங்கினோடனே நம்ம கண்டுக்கலன்னொன்னே அதை அப்படியே எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுது. எஸ்டாப்ளிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை தக்க வைக்கிறது. தக்க வைக்கிறது எப்படி தெரியுமா? அப்புறம் சுப்பிரமணிய பாரதியார் வந்து ஐயர் தான் அப்படின்னா அவரு திருந்தார்ன்றியா, இது ஒரு வாதம். உவே சாமிநாத ஐயர்லாம் அப்போ தான் திருடன்றியா, இது ஒரு வாதம். பத்தியா எப்படி வருது பாரு. அவங்கள அப்போல்லாம் அவங்களாம் திருந்தாங்களா? அவங்க முன்னோர்கள் திருடி கொடுத்ததை அது வச்சுக்கினாங்க அவங்க, அவ்வளோதான். உவே சாமிநாத ஐயர் தமிழ் தாத்தான்னு சொல்கிறான், சரி. உவே சாமிநாத ஐயருக்கு அவ்வளோ பெரிய தமிழ் தாத்தா பெரிய புராணம் படிக்காமல் இருந்திருக்க மாட்டார். அந்த பெரிய புராணம் படிக்கும்பொழுது அவர் திருநீலகண்ட யாழ்ப்பாணரே திருஞான சம்பந்தர் 4 இடங்களிலே ஐயரே உம்மை பெறுவதற்கு இந்த திரு எருக்கத்தம் புலியூர் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் கூப்பிடுறான்றதை படிக்காமல் இருந்திருக்க மாட்டார். ஆனாலும் அவர் அந்த ஐயர்ன்ற பேரையும் தக்க வச்சுக்கினாரு. அப்போ அந்த ஒரு இடம் அவர் செய்தது அதர்மம் தானே. அது உண்மையிலே நேர்மையானவராக இருந்தால் உடனே பளிச்சுன்னு அவர் தமிழுக்காக நிறைய செய்தார். தமிழ் ஆண்டி சமஸ்கிருதம் தான் உயர்ந்ததுன்னு சொன்னால் நான் அதை விட நான் செத்தே போடுவான்லாம் சொன்னார். சரி, கரெக்டு தான். ஆனால் பெரிய புராணம் படிச்சுன்னு வரும்போது புரியும், இது புரியாமல் இருக்காது. அவ்வளோ பெரிய தமிழ் தாத்தாக்கு ஐயர் என்ற வார்த்தை மரியாதை நிமித்தம் திருநீலகண்ட யாழ்ப்பாணரை பல முறை சம்பந்தர் கூப்பிடுகிற ஒரு வார்த்தை. அதனால் இது ஜாதி பெயர், பிறப்பினால் ஒரு ஜாதி பெயராக இருப்பது தவறுன்னு சொல்லி வெளிப்படையாக உலகத்துக்கு சொல்லி இனி என்னை உவே சாமிநாத ஐயர்னு கூப்பிடாதீங்க, உவே சாமிநாதன் கூப்பிடுங்க சொல்லியிருக்கணும். சொன்னாரா? சொல்லலையே. அந்த இடம் அடிக்குது இல்லையா? அந்த இடம் நடுநிலை தவறுது இல்லையா? அப்புறம் எப்படி இவனுக்கு இதை சொல்கிறானுங்க, சாமிநாத ஐயரை திருடன்றியா? பாரதியார் அவரை சுப்பிரமணிய ஐயர்னா அவர் ஒன்றும் ஐயர்லாம் கூப்பிட்டுக்கல. அவர் பாரதியார் சுப்பிரமணியன் தான் அவர் சொல்லினார். பார்ப்பனுக்கு ஒரு ஜாதி, மற்றவங்களுக்கு ஒரு ஜாதியாரெல்லாம் பச்சை பச்சை பாடி திட்டினார் அவரு. இது ஒரு அநீதி இது இல்லையா சொன்னார் அவர். ஆடுவோமே பல்லு பாடுவோமே பாடினார். பார்ப்பான ஐயன் என்ற காலமும் போச்சே, வெள்ளை பரங்கியை துறை என்ற காலமும் போச்சேன்னு பாடின பிராமின் அவர். பார்ப்பான ஐயன் என்ற ஐயன்னு சொன்ன தப்புடார். அதனால தான்டா வெள்ளைக்காரனை பார்த்து துறன்ற நீ ரெண்டுமே ஒழிடான்னார்.
தெரியுதா? அந்தளவு உயர்ந்தவர் அவர். அதே மாதிரி பிரம்மேந்திரர், அவர் எந்த இடத்துலயுமே ஐயர் பூணூல் வந்து சாதி அடையாளமாக தூக்கி போட்டார், கண் எதிர்க்கையே தூக்கி போட்டார். ஐயர்னு அடையாளப்படுத்திக்க மாட்டார். ஆனால் ஒரே ஒரு முறை வருத்தப்பட்டார். நான் கலந்து கொண்ட ஒரு பூஜையிலே நாங்கள் ஒரு 10 பேர் தான் இருப்போம். அப்போ ஒரு வருத்தப்பட்டார் பிரம்மேந்திரர். என்னன்னா, அவர் சன்னியாசி தீட்சை பெற்றார். இறைவனால் வழிநடத்தப்பட்டு அரியலூர் பக்கத்தில் அவர் ஒரு ஆற்றுல இது பண்ணி அவருக்கு வந்து சன்னியாசி. அப்போ சொன்னார், சன்னியாசி தீட்சை வாங்கும்போது அங்கே ஜாதி பேர் குலத்து பேரெல்லாம் சொல்ல சொல்லி தான் கொடுத்தாங்க, அதனால் நானும் அதை சொன்னேன்னு வருத்தப்பட்டார். அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுடுச்சு, சொல்ல வேண்டிய நிலைமை ஆகிப்போச்சு அப்படின்னார். அப்படி சொன்னதுக்கு வருத்தப்பட்டார் பிரம்மேந்திரர். இங்கே கூட சொக்கா இல்லாத இதுதான் வச்சுருப்போம் ஃபோட்டோ பாருங்கள், பூணூல் இருக்கார், தூக்கி போட்டார். ரமணரும் தூக்கி போட்டார். இதெல்லாம் ஜாதி அடையாளமாக இருக்குது. ராமகிருஷ்ண பரமஹம்சரும் தூக்கி போட்டார். இது ஐயர் ஐயருன்னு சொல்லுது, நான் உங்கள் வஸ்தி ஜாதின்னு சொல்லுது, இதனால் அகந்தை இருக்குது, காளியை பார்க்க முடியலன்னு தூக்கி போட்டதுக்கப்புறம் தான் காளியை தரிசனம் பண்ணார். இவங்க இப்படி வாழறாங்க. இந்த ஒரு வாதமாக வைக்கிறான். இப்போ இவன் இது இந்த வாதம் எதுக்கு தக்க வைக்க? இப்போ நான் இதை சொல்லலைன்னா சாதாரண மக்களுக்கு அதானே அவங்களாம ஐயருன்றாங்க, இப்போ இவருன்னா அப்படி தான் போவோம். அந்த அளவுக்கு சிந்திக்க முடியாது நம்ம மக்களால். ஏன்னா அன்றாட வாழ்க்கையில் உழலுகிறவர்கள், அன்றாட பிரச்சனை தீர்ந்தால் போதும்னு நினைக்கிறவங்க, அவங்க போய் அந்த ஆழமெல்லாம் சிந்திக்க மாட்டாங்க. ஒரு தேவையில்லாத பிரச்சனை கிளம்புறா, அதான் ஐயர்னு கூப்பிட்டாச்சு அவ்வளோ வருஷமாக அப்படியே விடு அப்படின்னு. அதனால் இவ்வளவும் சொல்ல வேண்டிய திரும்ப வருகிறேன். நான் பிராமணன் ஆகிய நான் பிரம்மத்தை உணர்ந்த பிராமணா பிராமின் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்க வேண்டிய, ஆனால் அப்படி அடையாளப்படுத்தப்பட முடியாத அளவிற்கு கெட்டுப்போன இந்த இந்து சமயத்தில் வாழுகின்ற நான் பிராமணாகிய நான் அப்படி சொல்லணும். நான் சொன்னபோது தான் புரியும். அப்படி வாழ்ந்த கொண்டு இருக்கின்ற நான் கல்லூரி காலத்திலே உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கிறேன். சிதம்பரத்திலே படித்து கொண்டிருக்கும் பொழுது அருகில் உள்ள அக்கம்பக்கத்தில் உள்ள கோயில்களுக்கெல்லாம் நான் நடந்து பாத யாத்திரையாக செல்வது வழக்கம். முதல் முதலாக செல்லும் பொழுது நடந்து செல்வது வழக்கம். அப்படி நான் சீர்காழிக்கு ஒரு முறை சென்றேன். அப்பொழுது நான் எதிர்பார்க்காத வகையில் அந்த கோயில் சீக்கிரமாக சென்று விட்டேன். இப்போ அந்த 4 மணி கோயில் திறந்த பொழுது அந்த நான் திறந்தவுடன் நான் மட்டும்தான் இருந்தேன். அப்போ அது உள்ளே நுழையிறதுக்கு அது பார்த்தவுடன் அந்த கருவறை அங்கிருந்தே தெரிகிறது நேராக. பார்த்தோன்னே அந்த சிவலிங்கம் கதவு திறந்தவுடன் என்னை பார்த்தவுடன் அங்கிருந்து வா ஞான சம்பந்தா, வா சம்பந்தா என்று சிவபெருமான் அழைத்தார். மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது எனக்கு. ஏன்னா சம்பந்தரை பற்றி நிறைய படித்திருக்கிறோம், சினிமாலாம் பார்த்திருக்கிறோம், அவ்வளோ பெரிய இது. ஏற்கனவே உண்ணாமுலை அம்மன் சொன்னது தான் அது. இருந்தாலும் எல்லாவற்றிலும் நான் சந்தேகத்தை வைத்து கொண்டே இருந்தேன். இது வந்து நிச்சயப்படுத்திக் கொள்கிற வரை நாம் அப்படியே வைத்துக் கொள்ளலாம், அதை வைத்து நாம் பெரிதாக யாரிடமே சொன்னதே இல்லை, நண்பர்களிடமெல்லாம் சொன்னதே இல்லை.
ஒரு சாமிகள்கிட்ட மட்டும்தான் போய் கேட்டேன், இதே போல் எனக்கு இப்படி வா சம்பந்தா என்று உள்ளே இருந்து கரூரிலிருந்து அழைப்பு வருகிறது, இது என்னுடைய சப்கான்ஷியஸ் மைண்டோட ரிஃப்ளெக்ஷனாக இருக்குமான்லாம் கேட்டேன். இந்த மாதிரி நமக்கு ஒரு பிரம்ம இருக்குமா, அங்கே போனோன்னா சம்பந்தருடைய பெருமையை பார்த்தோன்னா நாம் இப்போ ஒரு பிரிவில் சம்பந்தராக இருந்திருந்தால் என்ன செய்யுதுன்னு நம்மளுக்கு ஒரு நினப்பு வர அதுவே நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுதா இப்படிலாம் கூட கேட்டிருக்கிறேன் நான். என்னை போட்டு நல்லா புடம் போட்டு ஆராய்ச்சி பண்ணி தான் அப்புறம் தான் அது. அதுக்கு பிறகு 45 வயசில் தான் சொன்னேன். இப்படி நான் சொல்றது வந்து 23 வயதில் நான் போய் இந்த அனுபவம் பெற்றது. ஆனால் 45 வயது வரை பொறுமையாக இருந்து கிட்டத்தட்ட 20-22 வருடங்கள் இருந்து குருநாதர் சொல்ல சொன்ன பிறகுதான் அதை வெளியிலே சொன்னேன். அதனால் அதை நான் போற்றி திருநாமங்களில் எழுதி வைத்திருக்கிறேன். சிவபெருமான் போற்றியில் பா ஞான சம்பந்தா என்று அழைத்தருளிய சீர்காழி தோணியப்பரே போற்றி போற்றி, சட்டநாதரே போற்றி போற்றி. இப்படித்தான் பூர்வ ஜென்மங்கள் என்பது நாம நினைத்து கொண்டு வெளியில எல்லாம் சொல்லக்கூடாது. நானேமா இந்த பிறவியாக இருப்போம் பொழுது, நானேமா அந்த பிறவியாக இருப்போம் பொழுது சொல்லவே கூடாது. குருநாத் பிரம்மேந்திர சொன்னதான் சரியான, ஒரு முறைக்கு 100 முறை நிச்சயப்படுத்திக்கொள், அதற்கு பிறகு வெளியீடுன்னு சொன்னார். அதே போல் நான் உங்களுக்கு புரிகிறது அல்லவா, 23 வயதிலே இது வெளியிட்ட உடனே நான் உடனே எல்லாரையும் கூப்பிட்டு என் நண்பர்கள்லாம் டம்ம டம்மன்னு அடிச்சு அந்த சம்மந்தம் ஆகும், அப்படியாகும் இப்படியாகும், எனக்கு ஒரு பல்லக்கு தயார் பண்ணுங்க, நான் ஏறி உட்காந்துலாம் தூக்கின்னு போங்க, ஒன்றுமே இருக்காது. அதில் 45 வயதிலே அதற்கு பிறகுதான் பொறுமையாக வெளியிடுகிறேன். குருநாதர் பூர்வ ஜென்மம் தெரிந்தும் அதை சொல்லவில்லை என்றால் அதை சொல்வதற்காக என்று ஒரு பிறவி வரப்போகிறாயான்னு கேட்டார். எப்பா இந்த பிறவியில் படுறதே போதுண்டா சாமி, அதுவும் இந்த பிராமணன் கிட்ட இந்த ஒரு பிரிவு வந்தால் இன்னும் நிறைய புளி புழுவி மூட்டை மூட்டையாக இருக்கிறதே இப்போ மலை கணக்கில் புளி வச்சுருப்பானுங்க, ஒன்றுமே செய்ய முடியாது இல்லையா? அந்த பிராமண புழுன்றது அவ்வளோ புழு சொல்லுவோம். நம்ம ஆளுங்களுக்கு புழு கூட தெரியாது. ஒருத்தன் போடுறான், செவ்வாய் கிரகத்தில் பேசிய முதல் மொழி தமிழ் மொழி தான் இப்போ ஆராய்ச்சியில் கண்டுபிடித்திருக்கிறார்கள் போடுறான் ஒரு வீடியோ யூடியூப்பில். அதான் சொன்னேன், நம்ம ஆளுங்களுக்கு புழு கூட தெரியாதுடா. பிராமணம் புழுன்னா வெல் தாட் அவுட் லைஸ்ன்னு பேர் ஆங்கிலத்தில். வெல் தாட் அவுட் லைஸ், நன்கு சிந்தித்து புழுவான். அவன் புழுவுற புழுவு 1000 ஆண்டு நிலைக்கும், 1000 ஆண்டு ஏமாத்தம். நம்ம ஆளுங்களுக்கு புழு கூட தெரியாது. இப்படி தான் பச்சையாக புளி பச்சையாக மாட்டிக்குவானுங்க. செவ்வாய் கிரக தமிழ் பேசுனாங்கன்னா யாரா நம்மளும் நம்ப மாட்டோம். அது மாதிரி பச்சையாக புளி புழு கூட தெரியலடா உங்களுக்கு.
அப்படி புழுவான் அவன். அதனால தான் அதனுடைய ஆழ நான் நினைத்து கொள்வது, அதனுடைய ஆழத்தை தெரியப்படுத்துவது தான் அண்ணாமலையாருடைய அடிமுடி தேடும் படலமே நடந்தது போலும். அந்த பிரம்மன் வந்து நான் முடிய பார்த்துட்டேன், தாழம்பூ நீ பொய் சாட்சி சொல்லி கூட்டின்னு வந்து பொய் சாட்சி சொல்ல வச்சுது. அப்புறம் தான் நினச்சி சிம்பாலிக்காக நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க மும்மூர்த்திகளுமே. ஏன்னா பிரம்மதேவன்லாம் பெரிய கடவுள் தான், அவர்கள் விளையாட்டு விளையாடி சிம்பாலிக்காக பிராமணன்றவன் பொய் சாட்சி தயார் பண்ணி அவ்வளோ துல்லியமாக புழுவான் ஒன்று சொன்னாங்க. அப்புறம் நடைமுறை வாழ்க்கையில் நான் கண்டுபிடிச்சேன்னா, சிவனை தவிர மீதி எல்லாரையும் ஏமாறுவான் பிராமணன் புழுவுக்கு. பிராமண புழுவுக்கு ஏமாறதவர் சிவபெருமான் ஒருத்தர் தான், அதையும் கண்டுபிடிச்சிட்டான். ஏன் எல்லாம் ஏமாந்தானே வச்சுக்கிறான், ஒன்று ரெண்டு கிடையாது, எக்கச்சக்கமாக இருக்குது. போல் இந்த பிராமணன்ற பேர் ஐயர்ன்ற பேர் என் கைக்கு மாட்டினது இவ்வளோதான். இது 1000 வருஷத்துல எவ்வளோ புழு இருக்கும், அது ஒன்றுமே செய்ய முடியாது. அப்புறம் திருமூலருடைய இது இப்போ தான் வருது, மெலிய மெதுவாக எழுந்து வருது. அவரை பார்த்தா இவங்க கருவறை பூஜை செய்யறதுக்கு தகுதியற்றவன் யாரோ அவன் அப்படியே உல்டாமாக்கி கருவறை பூஜை செய்யறது எங்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்குதுன்னு நீ நிரூபி வச்சுக்கிறான் பாரு. அது எவ்வளோ பெரிய சாமர்த்தியம்டா, எவ்வளோ இது நம்ப முடியுதா உங்களால்? கருவறை பூஜை தகுதியற்றவன் யாருன்றது சொல்லி வைத்திருக்கிறார் திருமூலர். பிராமண ஜாதி கருவறை பூஜை செய்யக்கூடாதுன்னு. அது எந்த அளவுக்கு சாமர்த்தியமாக இருந்தால் அதை அப்படியே மெது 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 மெதுவாக திருப்பி கருவறை பூஜை செய்யறதுக்கு இவங்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்குது, ஏன்னா நாங்கள் தான் செஞ்சுன்னு வரோன்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறான்னா இது சாதாரண திறமையா இது? அப்போ தான் நினைத்து கொண்டேன், அண்ணாமலையாரை தவிர மீதி எல்லாரும் ஏமாறுவான் பிராமண புழுவுக்கு. அவர் ஒருத்தர் தான் ஏமாறல, தண்டனை கொடுத்தார், உனக்கு கோயிலே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டார் பொய் சொன்னதுனால். அது எதை போட்டோம், இதெல்லாம் இருக்கிறது. திரும்ப இங்கே வரும். அதனால் நான் வந்து அந்த போற்றிக்காக தான் இவ்வளவும் சொன்னேன். இந்த அளவிற்கு சம்பந்தன் என்ற சிவபெருமான் என்னை அழைத்து அதற்கு பிறகு பல ஆண்டுகள் நான் சுற்றி திரிந்து குருவை தேடி குருவிடம் சென்று பக்குவப்பட்டு ஞானானுபூதியெல்லாம் பெற்று அதற்கு பிறகு மௌனமாக இருந்து குரு சொல்லி 45 வயசில் தான் அதுக்கு பிறகு மெதுவாக அதை வெளியிடுறேன். உடனே இந்த பிராமண குரூப்பு இவர் போய் சம்பந்தரான் யார்கிட்ட, அதுவும் இவருலாம் சொல்ல, அவன் இவன் தான் அவங்களுக்கு வந்து மரியாதையை கொடுத்துட போகிறோம் பயப்படுறான். யாராவது ஒரு நான் பிராமின் சாமியார் மரியாதை கொடுத்துட போகிறோம் தெப்பித்தவரின்ட்டு எல்லாம் வடப்படம் அவன் இவன் இவனே சொல்லி போனான் சம்பந்தன்னு, இவனே சொல்லி போனான் சென்ட் பீட்டர்னு, இதே மாதிரி போகிறான். என்ன செய்வீங்க நீங்கள்? அதுதான் அதிர்ச்சி அளிக்கிறது. இவருடைய மனநிலை வந்து அதிர்ச்சி அளிக்கிறது. அதே மாதிரி பிராமின் பொம்பளைங்களுக்கு அவ்வளோ எண்ணம் கெட்டு போய் இருக்கிறது. இது போல் பிராமண பிடாதிபதிலாம் சேர்ந்து இந்த மாதிரி கேஷ் ஃபோட்டோ போட்டிருக்காங்க என்னை தீர்த்துடணும்னு சொல்லிட்டுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு பிராமின் பொம்பளை சொல்லிதான் அந்த நாயை அடிச்சு போட்டுருவான் நம்ம பெரியவாளாம் அப்படி கேள்விப்பட்டேன் நான்.
இது எவ்வளோ பெரிய அதிர்ச்சி இருக்குது அந்த பிராமண பெண்களுக்கு. அந்த ஒரு அடியார் ஒரு இவர் அவர் ஜாதி இல்லைன்னு சொல்கிற அந்த ஒரு காரணம், இந்த வர்ணாசிரமம் இல்லைன்னு குரு சொல்கிற அதை பிரச்சாரம் பண்ண அந்த ஒரு ரீசனை செத்துன்னும் சாவச்சின்னுன்ற எண்ணம் சாதாரண அந்த பிராமண பெண்ணுக்கே இருக்குது. அப்போதான் தெரிந்தது எனக்கு, இது மிகவும் கொடூரமாக கெட்டு போய் இருக்கிற ஒரு இனம். திருமூலரை பற்றி எனக்கு மிக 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 உயர்வாக சென்று கொண்டே இருக்கிறது. அவர் மேல் எனக்கு மதிப்பு எவ்வளவு பெரிய, 6000 வருஷத்துக்கு முன்னால் இதெல்லாம் இல்லை, எவ்வளோ பெரிய மகானாக தான் உணர்ந்து சொன்னார் அவர். இன்றைக்கி நான் ஒரு 58 வயசுல ஒன்று ஒன்றா பட்டு பட்டு கெட்டு கெட்டு நொந்து நொந்து நான் புரிந்து கொள்கிறேன் இந்த விஷயத்தெல்லாம். என்னடா இவ்வளோ அதிர்ச்சியா இருக்கு, என்னடா இப்படி இருக்கிறானுங்க, என்ன அப்படி. ஆனால் உக்காந்த இடத்துல இருந்த 6000 வருஷம் முன்னால் உட்காந்து இருந்த அச்சார் ஒரு அடி, பித்தேறும் மூடர் பிராமணர் தாம் என்று, சத்தியமின்றி தனிவடையும் தானின்றி உத்தேரும் ஒரு உணர்வுமின்றி எதுவுமே இருக்காது அவனுக்கு கிட்ட பளிச்சுன்னு அடிச்சு சொன்னார். அவர் தான்டா திருமூலர். அவ்வளோ பெரிய மதிப்பு எனக்கு உயர்ந்து கொண்டே போயிடுது. நான் அனுபவப்பட அனுபவப்பட திருமூலர் மேல் எனக்கு மதிப்பு அதிகமாகி கொண்டே வருகிறது. நான் அனுபவப்பட்டு 58 வயசுல உணர்றேன். உட்கார்ந்த இடத்துலேருந்தே சொல்கிறாரு அவர். எவ்வளோ பெரிய மகான் அவர், கையெடுத்து கும்முன்னு அவரெல்லாம். திருமூலர் நாயனாருக்கு நாயனார், சித்தருக்கு சித்தர் அவர். அதனால் என்னால் முடிந்தால் ஏதாவது சிறப்பு செய்யணும் திருமூலருடைய இதுக்கு, அவருடைய அந்த திருமந்திரத்தை நம் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு இதெல்லாம் செய்யணும்னு அதிகமாக ஆவலாக இருக்கிறது. இப்படி ஒரு சித்தரை நான் பார்த்ததே இல்லை. மீதி பேரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இப்படி ஜால்ரா அடிச்சு, கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ஜால்ரா அடிச்சு, எல்லாம் இவனும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அவனும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, என்னென்னமோ பண்ணின்னு தான் போகிறாங்க மீதி பேரெல்லாம். அடிச்சார் பார், பளீர்னு உடைச்சார் பார் உண்மையை. பார்ப்பனன் பூஜை செய்தால் வேந்தர்கள் அழிவார்கள், நாட்டில் பஞ்சம் வரும். அடிச்சார ரெண்டு நடக்குதே. பித்தர் மூடர் பிராமணர்னார். பிராமண பெண் முதல் கொண்டு எப்படி இருக்கிறாப்பார். அந்த பிராமண ஜாதி செய்யும் தவறை சுட்டி காட்டா அவன் நாயி, அவனை அடிச்சு போட்டுறான், நம்ம பெரியவா. அந்த அவங்க செய்யறது கொலைன்னே தெரியல. இந்த ஆச்சாரியன் செய்யறது கொலைன்னு அதுக்கு படலை. நம்ம பெரியவா அவனை அடிச்சு போட்டுருவான் நாய். எப்படி தெரியுது அண்டர்ஸ்டாண்டிங்? எப்படி தெரியுதா? இப்போ உணர்றேன், இப்போ நேரடியாக உணர்றேன். 6000 வருஷம் முன்னே எப்படி தெரிஞ்சது திருமூலருக்கு? அவரோட ஒரு பெரிய மகான் இருக்க முடியுமா? அவரோட ஒரு பெரிய திரிகால ஞானி இருக்க முடியுமா? எப்படா சொன்னார்? ஆச்சரியமா இருக்குது எனக்கு. இந்த பிராமண கூட நடுவில் தப்பிச்சு வருது அந்த மந்திரங்கள். இவங்களை அழிக்கிறதுல இவனுங்க நம்பர் 1. இவனுங்க சம்பந்தநாதன் நான் பாடினேன் 1,60,000 பாடலை அழிச்சு 4000 பாடல் தான் கையில் கொடுத்து வச்சுக்கிறான். இன்னைக்கு 4500 பாடல் தான். அதுக்கு முன்னால் பாடின திருமூலர் பச்சை உடச்சி சொன்ன இதை அழிக்க முடியல இவங்களால. அப்போ எவ்வளோ பெரிய ஆற்றல் பார் திருமூலருடைய ஆற்றல். ஆற்றலும் அவ்வளோ பெரிய ஆற்றல், ஞானமும் அவ்வளோ பெரிய ஞானம். ரொம்ப பெரிய விஷயம், சாதாரண விஷயம் இல்லை. எனக்கு பிரமிப்பாக இருக்கிறது. அனுபவத்தில் உணர்வுனா பிரமிப்பாக இருக்கிறது. சாதாரணமானவர்களோட திருமூலர் அப்பா அப்படின்னு.
ரொம்ப பெரிய விஷயம், நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இந்த ஒரு போற்றி. ஓம் வா ஞானசம்பந்தா என்று அழைத்தருளிய சீர்காழி தோணியப்பரே போற்றி போற்றி. சட்டநாதரே போற்றி போற்றி.